தலீத் மக்கள் மீது அக்கறை இல்லாத திராவிட மாடல் அரசு இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் செ.கு.தமிழரசன் காட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் நடைபெற்ற மண்டல அளவிலான நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் செ.கு.தமிழரசன் செய்தியாளர்களை சந்தித்தபோது, திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகளை கடந்துள்ள நிலையில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, நடுத்தர மற்றும் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் விலைவாசி உயர்வு, வேங்கைவயல் பிரச்சினை நடந்து இன்று வரை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத அரசுக்கு தலீத் மக்கள் மீதும் சமூக பாதுகாப்பின் மீதும் சமூக உரிமையின் மீது அக்கறை இல்லாத அரசு திராவிட மாடல் அரசு. எனவே சாதிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற 18 விழுக்காடு இட ஒதுக்கீட்டினை தற்போதைய மக்கள் தொகைக்கு ஏற்ப 24% உயர்த்திட வேண்டும். கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலைஞரின் வாழ்க்கை வரலாற்றை பள்ளி கல்வித்துறை பாடத்திட்டமாக கொண்டு வர முன்வந்த திராவிட மாடல் அரசு சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றை பள்ளி கல்வித்துறை பாடத்திட்டங்களில் சேர்த்திட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். 10ஆம் வகுப்பு மாணவர் தேர்தலில் தேர்ச்சி விழுக்காடு குறைந்ததை சுட்டிக்காட்டி பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பியும் தற்காலிக பணியாளர்களை நிரந்தர அரசு ஊழியர்களாக்கிட வேண்டும். தற்காலிக துப்புரவு பணியாளர்களை நிரந்தர அரசு பணியாளர்களாக மாற்றிட வேண்டும். சாதிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் நிறைவேற்றிட வேண்டும். மேலும் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த கள் சாராய கடைகளை திறக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்வின் போது உத்தரமேரூர் வட்டார இந்திய குடியரசுக் கட்சியின் நிர்வாகிகள் சம்பத், தியாகராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளானோர் உடன் இருந்தனர்.
24% வழங்க வேண்டும் என கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பாடத்திட்டங்களிலே பள்ளிக்கூடங்களிலே சேர்க்கலாம் என்று மாநில அரசு பரிந்துரைத்திருக்கிறது. நாங்கள் பாபாசாஹேப் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு ஒரு இந்திய குடிமகனும் உணர வேண்டும். பாபாசாஹேப் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாற்றை பாடத்திட்டங்களிலே சேர்க்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். உடனடியாக அரசு இதற்கு உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். 10ஆம் வகுப்பு மாணவர்களில் அவருடைய தேர்ச்சி வீதம் மிக அதிக அளவிலே குறைந்திருக்கு. எல்லா துறைகளிலும் நியமிக்கப்படுகிற ஆசிரியர்கள் நிரந்தர பணியாளர்களாக இருக்கிற வகையில நியமிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே தற்காலிக இருக்கிறவர்களையும் அவர்களுக்கு முன்னுரிமை தந்து அவர்களை நிரந்தர ஊழியர்களாக நியமிக்க வேண்டும் என இந்திய குடியரசு கட்சி வலியுறுத்துகிறது. அதே போலவே துப்புரவு பணியாளர்களை எல்லாம் ஏன் கான்ட்ராக்ட் பேசிஸ் ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கிறார்கள்? சட்டப்படி சர்வதேச ஐநா சபையினுடைய நெறிமுறைப்படி அவர்கள் நிரந்தர பணியாளர்களாக தான் நியமித்தார். ஆனால் இப்போது ஊராட்சி மன்றத்திலிருந்து மாநகராட்சி வரையில துப்புரவு பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக இல்லாமல் ஒப்பந்த அடிப்படையிலும் தற்காலிக அடிப்படையிலும் நியமித்திருக்கிறார்கள்.